வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி வேட்பாளர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் வாக்காளர் பெருமக்களை சந்தித்து உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு சேகரித்தார். நாமக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தபால் ஓட்டு. எண்பது வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இருப்பிடத்திற்கே சென்று பதிவு செய்யப்பட்டது. அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் அக்னிபிரைம் ஏவுகணை சோதனை வெற்றி. ஒடிசா கடற்கரையில் உள்ள அப்துல் கலாம் தீவிலிருந்து ஏவப்பட்டதும் இலக்கை துல்லியமாக தாக்கியது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சுஜிதா திருமண மண்டபத்தில் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுடன் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார். பிரான்சில் ஜூலை மாதம் தொடங்கும் ஒலிம்பிக் போட்டிகளை சீர்குலைக்க ரஷ்யா திட்டமிடுவதாக அதிபர் இமானுவேல் மெக்ரோன் குற்றச்சாட்டு. நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி மாவட்ட தலைமை தேர்தல் பணிமனை அலுவலகத்தில் பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுடன் E R Eswaran M L A அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் கபிலர் மலை பகுதியில் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பரமத்தி சட்டமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணியில் திமுக தலைமையில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பாக ஒதுக்கப்பட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுடன் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார். கடந்த ஆண்டில் ரூபாய் பதினேழாயிரத்து ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து கோடியாக இருந்த பைஜூஸ் நிறுவனர் பைஜூ ரவீந்திரனின் சொத்து மதிப்பு நடப்பு ஆண்டில் துல்லியமாக சரிந்துள்ளதாக ஃபோர்ப்ஸ் பில்லியனர் இண்டெக்ஸ் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தெரிவித்துள்ளது. ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையில் நாடு முழுவதும் பள்ளி கல்வி இலவசம் என காங்கிரஸ் வாக்குறுதி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.